Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி நல்ல கமகமன்ற வாசனையோட சூப்பரான சுவையான மீன் குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பை ரொம்ப ஈஸியாக ஒரு அருமையான சுவையில் மீன் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal. இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கிலோ மீன் வாங்கியிருக்கேங்க. மீனை இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. இதில் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாறி வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு மூணு தக்காளிங்க, நல்லா பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி எடுத்து கழுவிட்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சு தக்காளியை நல்லா வதக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி பேஸ்ட் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கரண்டியை வச்சு இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சிட்டோம்னா தக்காளி வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கரண்டியை வச்சு மசிச்சோம்னா ரொம்ப சீக்கிரமாக நல்லா குழைவாயிரும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தக்காளி வந்து நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டோம்னா தக்காளி பாருங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி குழைவாயிருச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடியை போட்டுக்கிறேங்க. அப்புறமா மீன் குழம்பு மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன்.
தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. மசாலா கடாயில் ஒட்டுறது மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மசாலாவை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கியாச்சு. இப்போ புளிக்கரைசல் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு தான் தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்குங்க. காரமும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா காரம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிருவோம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதித்து நம்ம சேர்த்துருந்த தண்ணி கொஞ்சம் வத்துனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மீனை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே மீன் சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு திக்கு ஆகிறதுக்குள்ளே மீன் வந்து உடைய ஆரம்பிச்சிரும். மீன் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துலையே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மீனெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. மீன் வேகிறதுக்கு பத்து நிமிஷம் போதுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா உடைய ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. தேங்காய் வேண்டான்னா நம்ம அப்படியே ஊற்றி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து இந்த எண்ணெயை அப்படியே மீன் குழம்புல ஊற்றி விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, ஒரு சுவையான சூப்பரான மீன் குழம்பு
நம்ம வீட்டில்.
ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது Arockiam Samayal. நான் உங்கள் கவிதா.
இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் Arockiam Samayalஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மீன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.